மெட்ராஸ் ஐ அப்படிங்கிற வியாதிக்கு இயற்கை வைத்தியம் இப்படி ஒரு நாளில் இரண்டு முதல் மூன்று முறை செய்யலாம் ஆனங்க இப்போ இருக்கிற நிலமையில் நீங்கள் வாங்குகிற விளக்கு என்னை முதல்ல ஒரிஜினலாக அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும் இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மெட்ராஸ் ஐ எளிமையாக சீக்கிரமாக குணமாகும் வாழ்க வையகம் மெட்ராஸ் ஐ வந்துச்சுன்னா சுத்தமான விளக்கெண்ணையை கண்ணில் விட்டால் சரியாக போயிடும் மெட்ராஸ் ஐ அப்படிங்கிற வியாதிக்கு இயற்கை வைத்தியம் சுத்தமான ஒரிஜினல் விளக்கெண்ணெய் இதை கண்ணுக்குள்ளே ஒரு பத்து சொட்டு அஞ்சு சொட்டு விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்களை மூடி இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிடலாம் இப்படி ஒரு நாளில் இரண்டு முதல் மூன்று முறை செய்யலாம் செஞ்சீங்கன்னா மெட்ராஸ் ஐ குணமாயிரும் எளிமையான வீட்டு வைத்தியம் மெட்ராஸ் ஐ அப்படிங்கிற ஒரு வியாதியை இயற்கை முறையில் குணப்படுத்தணும்னா விளக்கெண்ணெய் இருந்தால் போதும் ஆனங்க இப்போ இருக்கிற நிலமையில் நீங்கள் வாங்குகிற விளக்கெண்ணெய் முதல்ல ஒரிஜினலா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும் அதனால் சுத்தமான ஒரிஜினல் விளக்கெண்ணெயை தேடி கண்டுபிடிச்சி வாங்கி அந்த விளக்கெண்ணெயை ஒரு நாளில் ரெண்டு முதல் மூணு முறை நீங்கள் படுத்துட்டு கண் கண்களுக்குள்ளே ஒரு பத்து சொட்டு விட்டுருங்க ரெண்டு கண்ணிலையும் கண்ணை மூடி படுத்துருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்துருங்க மூன்று முதல் அஞ்சு நிமிஷம் படுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிடலாம் இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மெட்ராஸை எளிமையாக சீக்கிரமாக குணமாகும் எனவே மெட்ராஸை வந்துச்சுன்னா இந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தை செஞ்சு நீங்கள் உங்களையே குணப்படுத்திக்கங்க இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர் வாழ்க வையகம் நண்பர்களே உங்களுக்கு கால்வலி இருக்கா மூட்டு வலி இருக்கா இடுப்பு வலி இருக்கா முதுகு வலி இருக்கா தோள்பட்ட வலி இருக்கா கைகால் மூட்டு வலி இருக்கா கழுத்து வலி இருக்கா இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை அந்த காலத்தில் எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சிதுங்க அதனால் தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க அதற்காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும் இப்போ எல்லாரும் மூட்டு வலி முழங்கால் வலியோட சுற்றிட்டு இருக்கிறாங்க ஊரில் நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க நிறைய வைத்தியங்கள் இருக்கு இருந்தாலும் ஏன் வழிகள் அதிகமாக இருக்குன்னா பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது அப்படி இருந்தாலும் அதை சரியா செய்யறதுக்கு ஆள் இல்லை இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக நாம் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேங்க வர்மா தெரப்பி அப்படி ஒரு வகுப்பு நடத்துறங்க இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் நோயாளிக்கிற நீங்க நீங்கள் சிகிச்சையாளராக மாறிடலாம் அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துகிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்ணுறோன்னா நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாற்றுறங்க நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய் உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும் அதனால் வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புகிறதில்லைங்க அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவது தான் நமது நோக்கம் அதன் அடிப்படையில் வருமா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம் வருமான தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஒரு நாள் நேரடி வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில் வந்து இயற்கையா நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம் நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே சுலப்படு குணப்படுத்துவது சுலபம் அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும் காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும் அப்புறம் தாங்க புரியும் எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா தெரப்பி வறும தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆலியாரில் இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள் எனவே நண்பர்களே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் வெறும் மூவாயிரம் ரூபாயில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஒரு நாள் நேரடி வகுப்பு வர்மா தெரப்பி கற்றுக்கலாங்க பொதுவாக இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது சொல்லி கொடுக்குறவங்க முழுமையா சொல்லி கொடுக்கறதில்லை இந்த மூன்று விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம் எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் வர்மா தெரப்பி ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி முழு நாள் வகுப்பு நடத்துபவர் வர்மா ஆசாம் கணேஷ் பாபு அவர்கள் கட்டணம் மூவாயிரம் ரூபாய் மட்டுமே இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் மூவாயிரூவா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும் வாருங்கள் நண்பர்களே கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு மருத்துவர்கள் மருத்துவ தொழில் இருக்கிற கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்